வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசிக்குரிய கார்த்திகை மாத ராசி பலன். விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை வரை. தன்னம்பிக்கை நிறைந்த விருச்சிக ராசி நேயர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த விருச்சிக ராசியினர் வேகம் நிறைந்தவர்கள். நினைத்த நேரத்தில் நினைத்ததை முடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள். அனைவரும் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று விரும்புவீர்கள். போராடியாவது மற்றவர்கள் மதித்திடக்கூடிய நிலைமையை அடைவீர்கள். நேர்மறை எண்ணங்கள் மிகுந்தவர்கள். திட்டங்கள் தீட்டி வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில் சில கஷ்டங்களை சங்கடங்களை சந்தித்தாலும் கௌரவம் குறைந்துவிடும் என்று எளிதில் வெளிக்காட்டி கொள்ள மாட்டீர்கள். வம்பு சண்டைக்கு போனதில்லை, வந்த சண்டையை விட்டதில்லை. மட்டற்ற மகிழ்ச்சியோடு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டாகும். மாத துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்ற ராசி அதிபதி செவ்வாய் மாதத்தின் பிற்பகுதியில் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு செல்கிறார். குழந்தை பாக்கியத்தில் நிலவிய தடை தாமதம் நீங்கும். நோய் தாக்கம் குறையும். வெளிநாடு வெளிமாநில சுற்றுலா பயணம் சென்று வருவீர்கள். மாணவர்கள் சிரத்தையுடன் படிப்பார்கள். நல்ல வசதியான வாடகை வீட்டிற்கு இடம்பெயரும் வாய்ப்பு உள்ளது. புதிய சொத்துக்கள் சேரும். நீங்கள் விரும்பும் பூமி சகாய விலைக்கு கிடைக்கும். சில இளம் வயதினர் காதல் வயப்படுவார்கள். சுப நிகழ்வுக்காக பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமணம் போன்ற சுபகாரிய முயற்சிகள் சாதகமாகும். தடை தாமதங்கள் தகரும். காதல் திருமண முயற்சி வெற்றி தரும். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். உடன் பிறந்தவர்களின் சந்திப்பு அனுசரணை மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தம்பதிகளிடம் ஒற்றுமை அதிகமாகும். ஆரோக்கியத்தில் நிலவிய குறைபாடுகள் வைத்தியத்தில் சீராகும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பிள்ளைகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் சீராகும். ஸ்திர சொத்துக்களின் மதிப்பு உயரும். வாழ்க்கை துணைக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். முன்னோர்களின் நல்லாசிகள் கிடைக்கும். பொருளாதாரம் பற்றாக்குறை வருமானத்தில் வாழ்ந்த குடும்பம் நிறைவான வருவாயில் தலை நிமிர்ந்து நிற்கும். தடைப்பட்ட வாடகை வருமானங்கள் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் குறையும். ஒரு கடனை வாங்கி மற்றொரு கடனை அடைத்த நிலை மாறும். தாராளமான தனவரவால் ஆடம்பர செலவில் ஆர்வம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சிலருக்கு விரும்பிய வங்கிக் கடன் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சேமிப்புகள் மற்றும் பங்குச்சந்தை முதலீடு அதிகரிக்கும். வாரா கடன்கள் வசூலாகும். தாய்மாமன் வழி ஆதாயம் உண்டு. குடும்பம் நலனுக்காக உங்கள் செலவுகளை குறைத்து கொள்வீர்கள். முதலீட்டாளர்கள் தொழில் ஸ்தான அதிபதி சூரிய பகவான் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். புதிய வழியில் சம்பாதிக்கும் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிவட்டார தொடர்புகளால் புதிய தொழில் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். விரும்பிய ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் வந்து சேரும். தொழிலில் நிலவிய தடை தாமதங்கள் விலகும். சமுதாய அந்தஸ்து மிகுந்த புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். வீடு கட்டும் பணி துரிதமாகும். வாழ்க்கை துணை, கூட்டாளிகள் அல்லது நண்பர்களால் ஏற்பட்ட மனக்கசப்பு சீராகும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். உத்தியோகஸ்தர்கள் அரசு வேலை முயற்சி பலிதாகும்.
வீண் அலைச்சல், தூக்கமின்மை அதிகரிக்கும். வேலை பளு கூடும். கோபத்தை குறைப்பது நல்லது. வெளியூர் பயணத்தை தவிர்க்கவும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. உழைப்பது நீங்கள், நல்ல பெயர் வாங்குவது உங்களை விரட்ட நினைக்கும் சக ஊழியராக இருப்பார்கள். நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். போட்டி பொறாமைகள் நிறைந்த மாதமாகவே செல்லும். நீங்கள் கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் உங்கள் முன்னேற்றத்தை கீழே தள்ளிவிட 4 பேர் வேலை செய்வார்கள். எதிரிகளோடு போராடுவதிலேயே சில நாட்கள் முடிந்துவிடும். அரசியல்வாதிகள் தன்னம்பிக்கையால் காரியம் சாதிப்பீர்கள். இந்த மாதம் பேச்சில் பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். கட்சிக்கும் பொதுமக்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை மனநிறைவோடு செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்கள், பெரியோர்கள், முன்னோர்களின் நல்லாசிகள் கிடைக்கும். அரசியல் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். கட்சியால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாலினத்திடம் கவனமாக இருங்கள். குல இஷ்ட தெய்வ வழிபாடு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். பெண்கள் ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் புதிய நம்பிக்கை பிறக்கும். ஆன்ம பலம் பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். குடும்ப விசேஷங்களில் முதல் மரியாதை, கௌரவ பதவிகள் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகள் துரிதமாக நடைபெறும். காணாமல் போன பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். ஞாபக சக்தி கூடும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். தொழில் வியாபாரத்தில் முன்னின்று போட்டிகளை சமாளிப்பீர்கள். எல்லா விஷயத்திலும் பொறுமையாக இருங்கள். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். கவனம் தேவை. சனி செவ்வாய் சம்பந்தம். கார்த்திகை 21ஆம் நாள் 7/12/2025 அன்று முதல் செவ்வாய் பகவான் தனது 4ஆம் பார்வையால் சனியை பார்க்கிறார். சனி பகவான் தனது 10ஆம் பார்வையால் செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைக்கும். ராசிக்கு 2, 5ஆம் இடங்களில் செவ்வாய் சனி சம்பந்தம் ஏற்படுகிறது. அதிர்ஷ்ட பணம், பொருள், உயில் சொத்து கிடைக்கலாம். அஜீரண கோளாறு ஏற்படும் என்பதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வெளி உணவுகளை தவிர்த்து வீட்டில் சமைத்த சூடான உணவை சாப்பிடவும். மன அமைதி குறைவு உண்டாகலாம். உங்கள் பேச்சே உங்களுக்கு எதிராளிகளை உருவாக்கலாம். எனவே எதையும் யோசித்து பேசுவது நல்லது. நேரம் காலம் பார்க்காமல் அதிகம் உழைக்க நேரும். தந்தை வழி உறவுகளிடம் முக்கிய பேச்சுவார்த்தையை நடத்த உகந்த நேரம். பரிகாரம்: கார்த்திகை நன்னாளில் விரதமிருந்து செவ்வாய் மலர்களால் அர்ச்சனை செய்து சிவ வழிபாடு செய்யவும். காலை மாலை நேரங்களில் கந்த சஷ்டி கவசம் படிக்க ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் அகலும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபட பொருளாதாரம் மேன்மை உண்டாகும்.